வீட்டில் வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ இருக்குண்ணா.
இருக்கு, வச்சிருக்கீங்க. எத்தனை மாடுங்கண்ணா வச்சிருக்கீங்க?
இருபத்தி இருபத்தி எட்டு இருபத்தொம்பது மாட்டுக்கிட்ட இருக்குது.
ஓ, இருபத்தெட்டு மாடு வச்சிருக்கீங்க. ஆல்ரெடி பண்ண வச்சிருக்கீங்க.
ஆமாம். பக்கத்தில் இதில் ஹட்சன் எடுக்கிறாங்க அவங்களுக்கு.
ஓ, அட்சன்.
ஆமாம். சூப்பர் நேப்பியர் இருக்குது, மக்காசோள நேப்பியர், ஓஎஃப் டுவெண்ட்டி நைனு, அந்த மூணு ரகம் வச்சுருக்கோம்.
சரிங்கண்ணா. சரிங்க. ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ சிங்கப்பூர்லாம் நமக்கு என்னென்ன ஜாப்பு?
டிரைவராக இருக்கேன்.
ஓ, அங்கே டிரைவர் இருக்கீங்க.
ஆமாம்
இங்கே வந்து ஃபேமிலி ஃபுல்லாக வந்து விவசாயம் தான்.
ஆமாம், விவசாயம் தான். விவசாயம், பால் பண்ணை.
விவசாயம், மாடு அதை மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம். என்னோடய ஒய்ஃபு அவங்க தான், அவங்களுக்கு பிடிக்கும் ரொம்ப.
ஓ, சரிங்க சரிங்க.
ஆமாம், அவங்களுக்கோசரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் நான்.
ஓகேங்களா?
வாங்கியிருக்கேன் வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கு
மணிகண்டன் தான் வாங்கினோம் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி.
ஆமாம்.
எத்தனை மாடுங்கண்ணா வாங்கிட்டு போனீங்க?
ஒரு மாடு வாங்கிட்டு போனேன்.
ஒரு மாடு. இப்போ அது நல்லா கறவை இருக்குங்களாண்ணா?
ஆ,
எப்படி கறந்து?
அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. சூப்பர். சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் வந்துட்டு முத வாங்கிட்டு போய் சக்ஸஸ் ஆனதுனால மறுபடியும் மாடு வாங்கி வந்திருக்கீங்களா?
மறுபடியும் வாங்க வந்திருக்கேன். ஆமாம், மணிகண்டன் தான் வாங்கினேன்.
முத வந்தப்போ யார்கிட்ட மாடு வாங்குனீங்க? ஓ, மணிகண்டன் அவர்கிட்ட தான் வாங்குனீங்க.
ஆமாம். நான் சிங்கப்பூரில் இருக்கும்போது அவர்கிட்ட பேசுவேன்.
ஓகேண்ணா.
மாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்பேன், இப்படி இருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு.
ஓ, சரிங்க சரிங்க. ஓகேண்ணா.
அவர் அதுக்கு தக்கன சொல்லுவாப்புல.
ம்.